உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன பதினாறு மாதங்களான பால் மயிலை கிடேரி கன்றுங்க. இந்த கன்றின் வயதுன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாம். நல்ல குணங்க. நல்ல தரமான கிடேரி கன்றுங்க. நல்ல உடல் வாகோட, நல்ல உயரம், நல்ல நீளங்க. உச்சி கொம்பு அமைப்பாக இருக்குங்க. நல்ல ஏற்ற திமிழ் அமைப்போடு இருக்குங்க. நல்ல தரமான பால் வர்க்க கிடேரி கன்றுங்க. பால் மயிலை கிடேரி கன்று தேர்ந்தெடுத்து வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கிடேரியை தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரி கன்று இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.